அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 27/9/2025 Purattasi 11, புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை. புரட்டாசி மாதம் ஒரு அற்புதமான மாதம். விஷ்ணு பகவான் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான மாதம். நவராத்திரி திருவிழா, அம்பிகை வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான மாதம். இந்த மாதத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த புரட்டாசி சனிக்கிழமை தான். நாளைய தினம் புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை. இந்த நாள்ல நீங்க தலிகையிட வேண்டிய நேரம் என்ன, முக்கியமாக நீங்கள் பூஜை அறையில் வைக்க வேண்டிய, அதாவது செல்வந்தராகும் யோகம் ஏற்பட, கோடீஸ்வர யோகம் ஏற்பட பூஜை அறையில் வைக்க வேண்டிய முக்கியமான பொருள் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். புரட்டாசி மாத சனிக்கிழமை அன்று ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. பெருமாளின் பரிபூர்ண அருள் கிடைக்க நாளைய தினம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க முன்வாருங்கள். இந்த நாளில் முதல்ல நாம நேரம் பார்த்துக்கலாம். சனிக்கிழமை 10:30லிருந்து 11 மணி, இது சுக்கிரஹோரை நேரம். இந்த நேரத்துல நீங்க தலிகையிட்டால் சுக்கிரனுடைய பரிபூர்ண அருள் கிடைச்சு செல்வம் உங்களுக்கு சேர்ந்துகிட்டே இருக்கும். அடுத்தது 12 to 1, இந்த நேரம் சந்திரனுக்குரிய நேரம். சந்திரனுக்குரிய அதிதேவதை தெய்வம் திருப்பதி ஏழுமலையான். அதனால சந்திர ஓரையில தலிகையிட்டீங்க அப்படின்னா திருப்பதி ஏழுமலையான் அருளால வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும். உங்களுடைய எப்பேற்பட்ட கஷ்டங்களும் நிச்சயமா தீரும். அதாவது உங்களுக்கு நான் 2 நேரம் சொல்லியிருக்கேன். ஒன்று காலை 10:30லிருந்து 11 மணி வரைக்கும், இல்லை அப்படின்னா 12 மணிலிருந்து 1 மணி வரைக்கும். இந்த 2 நேரத்தில் உங்களுக்கு எந்த நேரம் சாத்தியப்படுதோ அந்த நேரத்தில் தவறாமல் தலையிடுங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சாப்பாடு வைப்பாங்க. அதாவது ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா வடை பாயசத்தோட சாதம், சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல்னு வடை பாயசத்தோட சாப்பாடு வைப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா புளியோதரை, சர்க்கரை பொங்கல், லெமன் சாதம், இது மாதிரி வெரைட்டி ரைஸ் செஞ்சு வழிபாடு செய்வாங்க. ஒரு சிலர் நிறைய ஸ்வீட்ஸ் செய்வாங்க. வீட்டில் அவங்களால எவ்வளவு இனிப்புகள் செய்ய முடியுமோ அந்த தலிகையோடு சேர்த்து நிறைய இனிப்புகளையும் பிரசாதமாக வைப்பாங்க. உங்களால் எது முடியுமோ, உங்களால் பெருமாளுக்கு என்ன நெய்வேத்தியம் வைக்க முடியுமோ அதை தவறாமல் வச்சிருங்க. இது முதல் விஷயம். ரெண்டாவது, நெய் தீபம் கண்டிப்பாக இருக்கணும். பூஜை அறையில் தலிகையிடும் போது நெய் தீபமும் பெருமாளுக்கு துளசி மாலையும் தீர்த்தமும் ரொம்ப முக்கியம். இது போக நீங்கள் பூஜை அறையில் பெருமாளுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கிறதுக்கு வைக்க வேண்டிய அந்த முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளநீர். இளநீரை வைத்து நீங்கள் தலிகையிட்டு வழிபாடு செய்யணும். இல்லைங்க, எனக்கு இன்னைக்கு தலிகை போடுறதுக்கான நேரம் இல்லை, நான் மூன்றாவது சனிக்கிழமை தான் தலிகையிட்டு வழிபாடு செய்ய போகிறேன். இன்றைய தினத்தில் காலையில் நான் பாலும் பழமும் வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு நான் வெளியூருக்கு போகிறேன் அல்லது ஆஃபீஸ் போகிறேன், ஏதோ ஒரு வேலை நிமித்தமாக வெளியில் போக வேண்டியிருக்கு அப்படிங்கிறவங்களுமே கூட கண்டிப்பா எப்படி துளசி தீர்த்தம் முக்கியமோ அதை போல இளநீரையும் நீங்கள் வைத்து வழிபட்டால் உங்கள் வேண்டுதல்கள் எல்லாமே நிச்சயமா நிறைவேறுங்க. அதுவும் பொருளாதார ரீதியான பிரச்சனையில பின்னடைவுல சந்திச்சவங்க கண்டிப்பா இளநீரை வைத்து புரட்டாசி சனிக்கிழமையில பெருமாளை வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமா உங்க பொருளாதார பிரச்சனை தீரும். ரொம்ப எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, நான் தனித்தனியா பதிவு செய்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொருத்தருக்கு சாத்தியப்படும், ஒரு சிலருக்கு சாத்தியப்படாது. நான் போடக்கூடிய பதிவுகளில் எது உங்களுக்கு சாத்தியமோ, எது மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ அதை நம்பிக்கையோடு செய்யுங்க. இப்ப நான் சொன்ன பதிவுல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. நம்ம குலதெய்வத்துக்கு இளநீர் வைப்போம். அந்த இளநீரை என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நாம குலதெய்வத்துக்கு முன்னோர்களுக்கு வைக்கக்கூடிய இளநீரை மறுநாள் விருட்சத்துக்கு கீழே கொண்டு போய் ஊத்திடுவோம். ஆனா பெருமாளுக்கு வைக்கக்கூடிய இந்த இளநீரை நாம குடிச்சிக்கலாம். நம்ம வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அந்த இளநீரை எடுத்து குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிக்கலாம். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நிச்சயமாக தெளிவுபடுத்துகிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகா பெரியவா திருவடி பாதம் சரணம் சரணம். இந்த பதிவினை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாவின் அருளாலும் பெருமாளின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.